அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. மேசராசி அன்பர்களே, செவ்வாய் மூன்றாம் இடம் சென்று விட்டதால் இடமாற்றம், தொழில் விரிவாக்கச் சிந்தனைகள் வலுக்கும். செவ்வாய் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதால் எச்செயலிலும் இன்று வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பயணங்கள் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்கள் தமக்குரிய வேலைகளில் முழு கவனத்துடன் பணியாற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்றைய குரு ஹோரா நேரம் நண்பகல் 12 மணி 9 நிமிடம் முதல் 1 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரை உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரனுக்கு 10இல் உள்ளதால் இன்று எச்செயலிலும் வெற்றி காணலாம். குடும்பத்தவர்களின் தேவைகள் இன்று நிறைவேறும். கணவன் மனைவி பார்ட்னர் உறவு சுமூகமாய் நிலவும். குருவின் துணை இருப்பதால் தடைகளுக்கு பின் முழு வெற்றி பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் படிப்படியாய் உயரும். மாற்றங்கள் உருவாகும். பணியாளர்கள் முழு வேகத்துடன் பணியாற்றி பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12 மணி 9 நிமிடம் முதல் 1 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரை உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் முழு கவனத்துடனும் பொறுமையுடனும் செயலாற்றி வெற்றி காணலாம். ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்துள்ளதால் மனதிலும் செயலிலும் வேகம் பிறக்கும். குடும்பத்தவர்களின் ஆதரவு எதிர்பார்க்க வேண்டாம். வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் படிப்படியாய் உயர்வு காணும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிர ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரையிலும், மீண்டும் மாலை 3:09 முதல் 4:09 வரை உள்ளது. கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் பாக்யாதிபதியோடு உச்சமாய் இருப்பதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உடலும் மனதும் அன்றாட பணிச்சுமையால் சோர்வடையும். வக்ர புதன் ராசியில் உள்ளதால் பணியில் கவனம் தேவை. உடன் பிறந்தோர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் உடல் சோர்வும் மனச்சோர்வும் அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12:09 முதல் 1:09 வரையிலும், மீண்டும் இரவு 7:09 முதல் 8:09 வரை உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, சூரியன் செவ்வாய் வலுவுடன் இருப்பதால் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை பறிக்கலாம். பெரியோர்கள் மற்றும் நல்லோர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமையால் கவலையுறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12:09 முதல் 1:09 வரையிலும், மீண்டும் இரவு 7:09 முதல் 8:09 வரை உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் வக்ரகதியாய் உள்ளதால் எச்செயலிலும் முழு கவனத்துடன் செயலாற்றுவது அவசியம். பொறுப்புகள் அதிகரிக்கும். பிறருடைய உதவிகள் போதுமானதாக இல்லாமல் சிரமம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்களுக்கு கடின முயற்சி தேவை. என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுரு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12:09 முதல் 1:09 வரையிலும், மீண்டும் இரவு 7:09 முதல் 8:09 வரை உள்ளது. துளாராசி அன்பர்களே, பல்வேறு தடைகள் குறுக்கீடுகள் தொடர்வதால் ஆற்றும் பணிகளில் கவனம் தேவை. பிறருடைய உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்மறை சிந்தனையாளரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். கூட்டுத் தொழில் ஓரளவு லாபம் கிட்டும். பணியாளர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. இடமாற்றமும் அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்டஹோரா சூரியன். இன்று சூரிய ஹோரா நேரம் காலை 7:09 முதல் 8:09 வரையிலும், மீண்டும் பிற்பகல் 2:09 முதல் 3:09 வரை உள்ளது.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் 8ஆம் இடத்திற்கு செல்வதால் செயல்களில் திட்டங்களில் திடீர் மாற்றங்கள் உருவாகும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் முழு கவனம் அவசியம். செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராகவே இருக்கும். தொழில் விரிவாக்கம் மாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12 மணி 9 நிமிடம் முதல் 1 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரை உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, 7ஆம் இடத்திற்கு செவ்வாய் சென்றுள்ளதால் புதிய திட்டங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மலரும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. ஆதாயமும் பெறலாம். சகோதரர்கள் மற்றும் குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் விரிவாக்க சிந்தனைகள் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளருக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். இன்று சூரிய ஹோரா நேரம் காலை 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் பிற்பகல் 2 மணி 9 நிமிடம் முதல் 3 மணி 9 நிமிடம் வரை உள்ளது. மகர ராசி அன்பர்களே, ஆறில் உள்ள செவ்வாய் புதிய முயற்சிகளுக்கு வெற்றியும் பாராட்டையும் பெற்றுத் தருவார். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. தாயார் உடல்நிலை பாதிக்கும். உடன் பிறந்தோர் ஆதரவு இல்லை. குழந்தைகள் முன்னேற்றம் அடைவர். வீடு மாற்றம், இடமாற்றம் சிலருக்கு அமையும். பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குமர குருபரன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை 10 மணி 9 நிமிடம் முதல் 11 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி 9 நிமிடம் முதல் 6 மணி 9 நிமிடம் வரை உள்ளது. கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் காட்டும் ஆதரவு மகிழ்ச்சியை தரும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வக்கர சனி, வக்கர புதன் 1 6 உள்ளதால் செயல்களில் முழு கவனம் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த லாபம் இல்லை. விவாதங்களை தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. கடின முயற்சி தேவைப்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி முருகன். அதிர்ஷ்டஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் 12 மணி 9 நிமிடம் முதல் 1 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, 4ஆம் இடத்து செவ்வாய் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கிய போதிலும் மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். சகோதரர்கள் மற்றும் தாயார் உடல்நிலை பாதிக்கும். தொழில் மாற்றம், இடமாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். இறைநாம ஜபம் தாழ்வுறாமல் நம்மை தூக்கி நிறுத்தும். பணியாளர்களுக்கு தாம் ஆற்றிய பணிகளுக்காக பாராட்டுக்கள் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்டஹோரா சந்திரன். இன்று சந்திரஹோரா நேரம் காலை 10 மணி 9 நிமிடம் முதல் 11 மணி 9 நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி 9 நிமிடம் முதல் 6 மணி 9 நிமிடம் வரை உள்ளது.
இனி நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள். இன்றைய நாள் 27-8-2024. பிறவி எண் 9, விதி எண் 7, கிழமை எண் 9. ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலும் வெற்றி காணலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு மனதிற்கினிய நிகழ்ச்சிகள் அரங்கேறும். மூன்றாம் எண்காரர்களுக்கு வெற்றி காண செயல் வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும். நான்காம் எண்காரர்களுக்கு முழுமையான வெற்றி கிட்டும். பண வரமும் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு நண்பர்களின் ஆதரவு உண்டு. ஆறாம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். அனுசரித்து போனால் முழு வெற்றி பெறலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். நிம்மதி உண்டு. எட்டாம் எண்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் செயல்கள் எதிர்பார்த்தபடி நடக்காது. பொறுமை அவசியம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு தேங்கிய பணிகள் அனைத்தையும் முடித்து நிம்மதி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran. நன்றி, வணக்கம்.